Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து இறைச்சி மசாலா வந்து எப்படி திரிக்க போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து முந்தா நாள் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். கன்னியாகுமரியிலேருந்து நான் வந்து மசாலா எல்லாமே வாங்கிட்டு வந்திருப்பேன்னு. அதை தான் எடுத்து நான் வந்து இப்போ வந்து பவுட்ரு பண்ணி எடுக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நிறையா தான் வந்து எடுத்து அரைக்கேன். இது நீங்கள் பார்த்திங்கன்னா பாதியை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம், பாதியை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து டப்பாவில் வச்சுக்கிடலாம். நல்ல மணமாக இருக்கும். அதேமாதிரி நான் வந்து இதில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எப்போவுமே பெருஞ்சீரகம் வந்து அதிகமாக போட்டு தான் இதில் வந்து பண்ணுவாங்க. அதேமாதிரி வத்தல் போட மாட்டோம், மல்லியும் போட மாட்டோம்.
இப்போ இதில் பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு பெருஞ்சீரகம், 1 கப் அளவுக்கு ஏலக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஜாதிக்காய். இதை வந்து நம்ம வந்து உடச்சி தான் வந்து எடுக்கணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு கிராம்பு, ஒரு 3/4 கப் அளவுக்கு பட்டை வந்து பொடிச்சிட்டு நான் வந்து அளவு வந்து எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜாதி பத்திரி வந்து ஒரு 10, ஒரு அரை கப் அளவுக்கு கல்பாசி, 13 ஸ்டார் அனைஸ் அந்த பூவு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கசகசா வந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூன், இந்த பே லீவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 இலை வந்து எடுத்துக்கிடுங்க. இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இதை வந்து நம்ம வந்து உடச்சி எடுத்துக்கிடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளாடி இருக்கிறது மட்டும்தான் இருக்கணும். இதில் நம்ம பாதி போட்டாலே போதும்.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏலக்காவை மட்டும் தனியாக போட்டு வறுக்க போகிறோம். ஏன்னா இது வந்து நிறையா இருக்கிறனால இது வந்து தனித்தனியாக தான் போட்டு வந்து வறுத்தெடுக்க முடியும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஏலக்காய் வந்து லைட் ப்ரௌன் கலரில் வந்து வரும். அந்த டைம் வறுபட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிளேட்டை வந்து எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே பேன்லேயே வந்து கிராம்பு, அப்புறம் பட்டை, அப்புறம் வந்து அந்த நட்சத்திர பூ, இந்த மூணையுமே சேர்த்து போட்டே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிடலாம். கிராம்பு வந்து வறுபடுறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக சின்னதாக இருக்கும். நல்லா வறுபட்டுட்டுனா லைட்டாக வந்து பெருசாக ஆரம்பிக்கும். பெருசாகி பார்த்திங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து லைட்டாக வந்து பெருசாக ஆரம்பிக்கும் போது இதை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து நல்லா வந்து வறுபட்டுட்டு மூணுமே. இப்போ இதை வந்து தனியாக அது கூட எடுத்து வச்சுருங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்பாசி, அப்புறம் வந்து ஜாதிபத்திரி. கல்பாசி கண்டிப்பாக போடுங்க, அது நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட். அந்த மணம் வந்து நல்லா இதிலேயே கிடைக்கும் நம்மளுக்கு. இதையும் போட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா வந்து வறுத்து எடுத்துகிட்டு அது கூடவே வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து அதே பேன்லேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரிஞ்சி இலை பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வறுபடணும் அந்த மாதிரி இல்லை, லைட்டாக வந்து அந்த இலைய வந்து நல்லா சூடானாலே போதும். அந்த அப்போ வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து இதுவும் நல்லா வந்து வறுபட்டுட்டு இதையும் வந்து பார்த்திங்கன்னா இதையும் வந்து எடுத்து அது கூடவே வச்சுருங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கசகசா வறுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே லோ ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும். அது வந்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அப்படி இல்லைன்னா கருக ஆரம்பிச்சிடும். அதனால தான் இப்போ பார்த்திங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த டைம் நம்ம வந்து இதையும் வந்து அது கூடவே வந்து எடுத்து வச்சிடலாம்.
இப்போ வந்து எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் தான் வறுக்கணும். பெருஞ்சீரகமும் அதே மாதிரியே லோ ஃப்ளேம்லேயே போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துடுங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து எப்போவுமே வந்து பெருஞ்சீரகம் வந்து அதிகமாக போட்டு தான் இறைச்சி மசாலா வந்து அரைப்போம். சில பேர் பார்த்திங்கன்னா கம்மியான அளவுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து கம்மியாக வேணால் இதுலேருந்து பாதி அளவு கூட வந்து எடுத்துக்கிடலாம். ஆனால் இது போடும்போது நல்லா ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ வந்து எல்லாமே போட்டாச்சு. இதில் பார்த்திங்கன்னா அந்த ஜாதிக்காய் மட்டும் நம்ம வந்து அரைக்கும் போது தான் வந்து போடணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வறுத்து வச்சுருந்ததெல்லாம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கிடலாம். இது வந்து அரைச்சிட்டு வந்து அரிச்சு எடுக்கணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக போட்டு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூடவே போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் எல்லாமே நிறையா இருக்கிறனால ஃபஸ்ட்டு வந்து பாதி அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீதி அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இந்த பெருஞ்சீரகம் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஜாதிக்காய் இதில் வந்து ஒரு பாதி அளவுக்கு மட்டும் துருவி போட்டுக்கிடலாம். இது போடும்போது நல்ல மணமாக இருக்கும். லைட்டாக வந்து கல்லுப்பு போட்டுடுங்க. கல்லுப்பு போடும்போது அது வந்து நல்லா வந்து அரைஞ்சும் வரும். இந்த மசாலா பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு வந்து வெளியில் வச்சா கூட கெட்டு போகாது. அதனால தான் இப்போ வந்து எல்லாமே போட்டு அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒன்றா மிக்ஸ் ஆகலைன்னா திரும்பவும் ஒரு வாட்டி மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்துருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.